இன்றைக்கி ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஃப்ரிட்ஜுக்குள்ளே கார்ன் வாங்கி வச்சுருந்தாங்க. இதை வச்சு ஏதாச்சும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து இதோட தோலை உரித்து தண்ணிக்குள்ளே போட்டுட்டேன். லாஸ்ட்டு ரெண்டு கார்ன் மட்டும் தண்ணிக்குள்ளே போடும்போது ஒரே ஃபீலிங்ஸு என்னடான்னு சொல்லி கேட்டால், நான் இன்னும் வளரவே இல்லைடா, என்னை வளர விடுங்கடா அப்படின்ச்சு. உன்னை சாப்பிட்டா தாண்டா நாங்கள் வளர முடியும், கம்முன்னு தண்ணிக்குள்ளே போடான்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ளே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நாலு கார்ன் மட்டும் எடுத்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தூள் உப்பு போட்டு நாலு கார்னை போட்டு சைடில் வேக வச்சுட்டேன். மீதி இருக்கிற ரெண்டு கார்னில் மையோதி எடுத்து ஒரே சதக்குன்னு ஒரு குத்து குத்தி அடுப்பில் காமிச்சா படபட படன்னு பட்டாசு மாதிரி வெடிக்குது. ஐயோ சாமி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட கொடுத்துட்டேன். அப்புறம் எங்கள் அம்மா அழகாக சுட்டு கொடுத்தாங்க. நான் என்ன பண்ணேன், சைடிஸ் ரெடி பண்ணேன். கொஞ்சமாக மிளகாத்தூள், அதுக்கப்புறம் தூளுப்பு, கொஞ்சம் லெமன் சாறு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சரி கான் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன்னா பொதக்குன்னு வலிக்கிட்டு விழுது. சுட்டு போட்டாலும் இதெல்லாம் நம்மளுக்கு வராதுடா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்படின்னு எங்கள் அம்மா வந்து அழகாக எடுத்து கொடுத்துட்டாங்க. சரி சாப்பிட்றதாவது ஒழுங்காக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டேன். செம்மையாக இருந்துச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம என்ன ரெசிபி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.